அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வினையை தவிர்ப்பது குறித்து வள்ளலார் கூறியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எந்த சுதந்திரத்தை நாம் பயன்படுத்தினால் வினை நம்மை சூழ்கின்றதோ அந்த சுதந்திரத்தை ஆண்டவனுக்கே அளித்துவிட்டு தற்சுதந்திரத்தை இழந்து செயல்படுவோமானால் வினையை நாடாமல் வாழலாம். பாடல். சத்தியம் சத்தியம் அருட்பெருஞ்சோதி தந்தையரே எனை தாங்குகின்றீரே, உத்தமமாகும் நும் திரு சமூகத்து என் உடல் பொருள் ஆவியை ஓப்புடன் அளித்தேன். இத்தகை உலகிடை அவைக்கும் என் தனக்கும் ஏதும் சுதந்திரம் இல்லை. இங்கினி நீர் எத்தகை ஆயினும் செய்து கொள்கிருப்பீர் என பள்ளி எழுப்பி மெய்யின் வந்தந்தீரே. நாம் நம்முடைய சுதந்திரத்தில் நமது மனம் போன போக்கில் நல்லது கெட்டதை நாமே தீர்மானித்துக் கொண்டு செயல்படுகிறோம். அதனால் வினைக்கு ஆளாகிறோம். வள்ளலாரோ தன் இச்சையாக எதையும் செய்யவில்லை. மனம் என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று. அது எல்லோரையும் மருட்டி அதிட்டித்து வைத்து கொண்டிருக்கிறது. வள்ளலாரையும் அது விட்டு வைக்கவில்லை. அது ஆட்டுவது போல் நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம். வள்ளலாரோ அதை அடக்கினார். அதற்கு ஆதாரம், மனம் எனுமோர் பேய் குரங்கு மடப்பயலே, மற்றவர் போல் என நினைத்து மருட்டாதே கண்டாய். இனமுறை என் சொல் வழியே இருத்தி எனில் சுகமாய் இருந்திடு நீ. என் சொல் வழி ஏற்றிலை யானாலோ தினையளவு உன் அதிகாரம் செல்ல ஒட்டேன் உலகர் சிரிக்க உன்னை அடக்கிடுவேன் திருவருளால் கணத்தே. நனவில் எனை அறியோ யாரென இங்கிருந்தாய், ஞான சபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானே. வள்ளலார் தனது மனதை அடக்கினார். எல்லா ஞானிகளும் எடுத்துக்கொண்ட அத்தனை முயற்சிகளும் மனதை அடக்குவதற்காகத்தான் என நாம் உணர வேண்டும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.